தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கண்ணா லட்டு தின்ன ஆசையாங்கிற மாதிரி நம்மளும் ஒரு 4-5 நாளாக வந்து சரி இது கடந்து போயிருந்த லட்டு பிரச்சனைன்னு பார்த்தா கடந்து போகலை. அப்புறமா ஒரு அலசி ஆராய்ஞ்சு அந்த லட்டை உதுத்து பார்க்கும்போது தான் தெரியுது அதில் என்ன உண்மைகள் இருக்குன்னு. அதுக்குள்ளே அந்த லட்டுக்குள்ளே உதுத்து பார்க்கும்போது தான் தெரியுது அதுக்குள்ளே சனாதனம் இருக்குது, அதுக்குள்ளே அரசியல் இருக்குது, அதுக்குள்ளே சந்திரபாபு நாயுடு மோடிக்கான ஒரு கூட்டு உடன்பாடு இருக்குது. இது எல்லாம் வந்து லட்டை உடச்சி பார்த்தோன்னே தான் தெரிய வருது. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம். ஒரு 4-5 நாளாக திருப்பதி லட்டு. இப்போ பொதுவாக திருப்பதிக்கு யார் போயிட்டு வந்தாலுமே வந்து லட்டு கொண்டு வந்தியா அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்புறம் இயல்பாக என்ன சொல்லுவாங்கன்னா வந்து இந்த திருப்பதி மாதிரியெல்லாம் அந்த மொட்டை அடிக்கிற வேலை பார்க்காத அப்படின்வாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சத்தை எடுத்துகிட்டு அவங்கள ரிசர்வ் பண்ணி வச்சுக்குவாங்க, அவங்க அடுத்து நம்மக்கிட்ட தான் வந்து மொட்டை அடிக்க வரணுங்கிற மாதிரி. இப்போ திருப்பதின்னு சொன்னோடனே இந்த ரெண்டும் வந்து நம்ம நினைவுக்கு எப்பயுமே வரக்கூடிய ஒன்று தான். இப்போ இதில் என்னப்பா புதுசாக லட்டுல அப்படின்னா, லட்டு நல்ல லட்டு தாங்க, பிரசாதம் வந்து உயரியது தான், அது உன்னதமானது தான், அது உண்மையாகவே வந்து ஆன்மீக கருத்தோடு ஒத்துடையதான் கூட வச்சுக்குவோமே, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த லட்டுக்குள்ளேயும் அரசியல். அதாவது முந்தி ஒரு படம் வந்துச்சு, ஒரு 80களில் வந்த படம்னு நினைக்கிறேன், உதயகீதம்னு. தேங்காய்க்குள்ளே பாம்பு இருக்குது, தேங்காய்க்குள்ளே வெடிகுண்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்னைக்கு வந்து லட்டுக்குள்ளே இன்னைக்கு அரசியல் வந்துருச்சு. ஏன் இவ்வளவு நாளாத இல்லாத சர்ச்சை இன்னைக்கு? இப்போ லட்டு யாருனாலும் கொடுப்பாங்கல்ல, அப்போ அந்த லட்டை வாங்கிட்டு அன்னைக்கே போய் குஜராத்தில் கொண்டு போய் அந்த பரிசோதனை கூடத்தில் கொண்டு போய் பரிசோதனை பண்ணியிருக்கலாம்ல. அது என்ன சந்திரபாபு நாயுடு முதலமைச்சரானதுக்கு அப்புறம் தான் லட்டு கொடுத்தாங்களா? இல்லை ஜெகன்மோகன் ரெட்டி இருந்தப்ப அந்த லட்டெல்லாம் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி ஃபேமிலிக்கு மட்டும்தான் கொடுத்தாங்களா? எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட லட்டு தானே. இப்போ இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹச் ராஜா பயங்கரமாக பீறிட்டு பேசுகிறாரு, ஐயோ அப்படி ஆகி போச்சு இப்படி ஆகி போச்சு அப்படிங்கிறாரு. அதுவும் குறிப்பாக என்ன சொல்கிறாரு, ஒய் சாமுவேல் ராஜசேகரன், அதாவது ஒய்எஸ்ஆர்னு சொல்கிறோம்ல, அவர் வந்து என்ன சொல்கிறாரு, ஒய் சாமுவேல் ராஜசேகர். சரி, பேரை விரிச்சே பேசிடுவோம், உங்கள் பேரையும் விரித்து பேசிடுவோமா? ஹரிஹர சர்மா ராஜா நீங்கள் அப்படியே சொல்லுங்க, இனிமேல் ஹச் ராஜான்னு போடக்கூடாது அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுங்க. ஹச் ராஜான்னு போடாத, ஹரிஹர சர்மா ராஜான்னு போடு அப்படின்னு ஹச் ராஜா சொல்ல வருவாரா? ஏதோ பயங்கரமா ஏதோ நடந்துட்ட மாதிரி அப்படியாக்கும் இப்படியாக்கும் எங்க புனிதத்தன்மையே போயிடுச்சு, அபச்சாரம் ஆயிடுச்சு. இந்த அபச்சாரம் வேற எங்கேயுமே போயில்லையா? கோயில் கருவறைக்குள்ள பாலியல் குற்றம் நடந்ததே, தாம்பத்தியம் நடந்ததே கருவறைக்குள்ள, அப்பெல்லாம் என்ன பண்ணீங்க? அப்பயும் அப்படியே ஹோமியத்தை தெளிச்சிடுறதானா? அப்ப எல்லாத்துக்குமே ஹோமியத்தை தெளிச்சிடுறதுன்னா அப்ப எல்லாருமே எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஹோமியத்தை தெளிச்சுட்டு போயிட்டே இருப்போம். அப்பனா முதல்ல அந்த பரிசோதனை கூடத்திலிருந்து வந்த அந்த சான்றிதழை வெளியிட முடியுமா? இதில் மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய், இது எல்லாம் இருக்குதுங்கிறீங்கல்ல, ஒரு சான்று அதை தர முடியுமா? இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. சரி, இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்களே, அதை சரி செய்யுங்க. இதே மாதிரி கோமியத்தின்னு இன்னும் அதிசயமாக என்ன சொல்கிறீங்க? கொரோனா காலத்தில் சொன்ன மாதிரி 6 மணிக்கு எல்லாரும் விளக்கேற்றி ஓம் நமகா ஓம் வெங்கடேஸ்வரா அப்படின்னு நீங்கள் மந்திரம் சொன்னீங்கன்னா நீங்கள் தின்ன லட்டுல இருக்கிற அந்த மாட்டு கொழுப்பு கரைஞ்சிருங்கிறீங்க. ஐயா, அப்போ இனிமேல் மாரடைப்புலாம் வந்தாக்க இனிமேல் வந்து டாக்டர்கிட்ட எல்லாம் போகக்கூடாது. நீங்கள் எந்த பிராமணரும் இல்லை சனாதானத்தை தூக்கி பிடிக்கிற உங்களை போன்ற ஆளுகளெல்லாம், ஹச் ராஜா, அதாவது ஹரிஹர சர்மா ராஜா போன்ற ஆளுகள் எல்லாம் இனிமேல் மாரடைப்பு வந்தால் ஹோமியத்தை எடுத்து குடிச்சுக்கோங்க. வீட்டில் விளக்கை ஏற்றி வச்சு ஓம் நமகா வெங்கடேஸ்வரான்னு சொல்லிட்டீங்கன்னா மாட்டு கொழுப்பு எப்படி கரைஞ்சதோ அதே போல் ஆட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு எல்லாமே கரைஞ்சு போயிடும் அப்படிங்கிற ஒரு அப்படி ஒரு சிந்தனையாவது கொடுங்க. இந்த ஆன்மீகத்துக்குள்ள இவ்வளவு பெரிய அறிவியல் இருக்கு அப்படின்னாவது சொல்ல வாங்க. நீங்க கோயில் சிலைகள் எப்படிங்க காணா போச்சு? பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால இருந்து பாதுகாக்கப்பட்ட சிலைகள் சமீப காலமாக ஒரு 50 ஆண்டுகளுக்குள்ளாக எல்லா சிலைகளும் கடத்தப்பட்டு வெளிநாடுகள்ல இருக்கிறே, அங்கிருந்து எடுத்துட்டு வர்றாங்களே. இது யாரு சாவி வச்சிருக்கிறது? யாரு தினமும் கோயிலை பூட்டிட்டு போறது? யாரு? ஒரு சிலையை எடுத்து அதை கடத்த வேண்டும், திருட வேண்டும், வெளிநாடுகளுக்கு கடத்த வேண்டும்னா அதே போல இன்னொரு சிலையை செய்து இந்த சிலையை எடுத்துட்டு அந்த சிலையை வைக்கிற வரைக்கும் தினமும் அபிஷேகம் செய்யக்கூடிய பூசாரிக்கே தெரியலனா இது உண்மையான சிலையா, இது போலித்தனமான சிலையா அப்படின்னு தெரியலனா இதுல களவாணித்தனமானது யாரு? சிலைகளை எடுத்து களவாண்டு திருடி வெளிநாடுகளுக்கு விற்றது யாரு? அப்ப அப்பையெல்லாம் அபச்சாரம் வரல, அப்பையெல்லாம் வந்து இங்க தோசை வந்துடல, அப்ப என்ன செய்வீங்க? அப்ப இது வேற சிலைன்னு தெரிஞ்சுமே நீங்க பாலாபிஷேகம், நெய்யாபிஷேகம், பழாபிஷேகம் எல்லா அபிஷேகம் பண்ணி, ஆனா அந்த கோயில வந்தவங்களாம் சாமி கும்பிட்டு திருப்தியா தானே போயிருக்கிறாங்க. அப்ப அதையும் என்ன செய்யலாம்? இனிமேல் இந்த சிலை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, சிலையை களவாண்டுட்டு போயிட்டான், வேற சிலை வச்சிருக்கிறான். அப்ப அது மேலேயும் ஹோமியத்தை ஊத்தி சரியா போச்சுன்ட்டு போயிடுவோமா? எல்லாத்தையும் ஹோமியத்தை ஊத்தி சரி பண்ணிடலாம்னா ஏன் நீங்க சூத்திரன்னு சொல்றீங்கல்ல, அவனையும் அதே மாதிரி மாட்டு பசு மாட்டு கோமியத்துல முக்கி எடுத்துட்டு அவனையும் கருவறைக்குள்ள விட்டுற வேண்டியதானே? அது என்னையா அது? மாட்டு கொழுப்பையே சரி செய்யக்கூடிய ஹோமியம் ஒரு சூத்திரனா அதுல முக்கிய எடுத்துட வேண்டியதானே? தெளிச்சாலே சரியாயிருதுல, ஹோமியத்தை தெளிச்சாலே சரியாயிருது. அப்போ ஒன்று பண்ணுவோம், சூத்திரனை பூரா உள்ள இறக்கி எடுத்து விட்டுருவோம், முடிஞ்சு போச்சுல விஷயம். பழனி கோயிலில் நல்லா தான் இருந்துச்சு சுற்றுச்சுவர், அது வந்து அது அது சரியில்லை, அதை இடிச்சிட்டு வேற ஒன்று புதுசாக கட்டுறதா தரமற்றதை கட்டுறாங்க. ஆமாம், தரமற்றதான் கட்டுறாங்க, யாரும் இல்லைன்னு சொல்லலை, அது தரம் வாய்ந்தது இல்லை. நீங்கள் கட்டின ராமர் கோயிலில் நடு முச்சந்தில் ஒழுகுதாமே மழை பெஞ்சா. நீங்கள் உங்கள் ஆட்சியில் பாரதிய ஜனதா ஆட்சியில் கட்டின நாடாளுமன்ற கட்டடம் தண்ணியில் தேங்கி நிற்குதே.
அப்ப இதையெல்லாம் என்ன செய்யறது? இங்க லட்டு பிரச்சனை இல்லை, லட்டுக்கு சப்ளை பண்ற நெய் சப்ளை பண்றாங்கல்ல, அவனை தூக்கி போட்டுட்டு சந்திரபாபு நாயுடுடைய ஹெரிட்டேஜ் பால் இருக்கு இல்லையா, அதை கொண்டு வரணும், அந்த நெய்யை கொண்டு வரணும், அவ்வளவுதான் பிரச்சனை. ஐயா ஆட்சியில் நீங்க தானே இருக்கீங்க, ஏதோ ஒன்று சொல்லி டெண்டரை காலி பண்ணி விட்டுட்டு குவாலிட்டி சரியில்லை குவான்டிட்டி சரியில்லைன்னு ஒத்த வரையில முடிச்சு தூக்கி போட்டுட்டு சந்திரபாபு நாயுடு பண்ணையிலிருந்து கொண்டு வந்து நெய்யை இறக்கிற வேண்டியதானே. ஒரு சாதாரண விஷயம். ஆனால் எதுக்கு இப்படி பெருசாக்குறாங்க? ஏன்னா எப்பயுமே இந்த சனாதானத்தை தூக்கி பிடிக்கிற இந்துத்துவாவை பேசுகிற பாரதிய ஜனதா எப்பயுமே ஒரு கல்லை தூக்கி மரத்தில் எரிஞ்சா பல காய் உழுகணும், பல பழங்கள் உழுகணும். ஒரு கல்லுக்கு ஒரு காய் தான் அப்படிங்கிறது அவங்களுடைய சூத்திரம் கிடையாது. ஒரு கல்லை தூக்கி போட்டால் எப்படி செதறி பல காய் உழுகணும்னு கணக்கு போடுறாங்களோ அதே மாதிரி தான் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, சந்திரபாபு நாயுடுடைய ஹெரிட்டேஜோடைய நெய் இனிமேல் திருப்பதிக்கு போன மாதிரி ஆகிப்போச்சு லட்டு செய்யறதுக்கு. இங்கே இதன் மூலியமா என்ன ஆகலாம்? இதன் மூலியமா ஒரு மத வன்முறையை உருவாக்கலாம், ஒரு மத சண்டையை உருவாக்கலாம். இப்ப சொல்றான் பாரு, ஜெகன்மோகன் ரெட்டி கிறிஸ்தவராம், அதனாலதான் நெய்யில கொண்டு மாட்டு கொழுப்பை சேர்த்தாரு. எங்க இருந்து எங்க போய் எங்க சுத்தி எங்க வரான் பாரு. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இது ஒரு இந்த லட்டு வந்து ஒரு தேசிய பிரச்சனை ஆயிடுச்சு. லட்டு இன்னைக்கு தேசிய பிரச்சனை. வெளிநாட்டில் வாழ்றவங்க காரி துப்புறான், என்னடா உன் நாட்டில் 4 நாளா லட்டை பத்தி பேசிட்டு இருக்காங்க. சாப்பிட்ற லட்டு ஒரு பிரசாதம், அது என்னமோ கலந்துருச்சுன்னா இனிமேல் கலப்படம் இல்லாமல் செய்யறதுக்கு என்ன செய்யணுமோ செய்ய வேண்டியதானே. அதை விட்டுட்டு ஒரு துணை முதலமைச்சர் வந்து 11 நாளா வந்து விரதம் இருக்கிறாராம். என்னய்யா எந்த காலத்தில் இருக்க? நம்ம தான் சொல்றோம் சந்திரன்ல போய் தென்பகுதியில் இறங்கவே இல்லை, நம்ம தான் முதல் முறையாக இறங்கணுங்கிறோம். இங்க என்னடானா லட்டுல கொழுப்பு கலந்துருச்சு, கலந்துருக்கலாம் சொன்னதுக்கே இப்படியா? இதுல அவர் நடிகர் கார்த்திக் ஒரு விளையாட்டுத்தனமாக கூட இல்லை, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றாரு. அதுவும் அவர் ஒன்றும் விதர்ப்பமானம் சொல்லலை. கார்த்தி சிவகுமாருடைய மகன் கார்த்தி என்ன சொல்றாரு, இது ஒரு சென்சிட்டிவான மேட்ரு, இந்த லட்டு மேட்ரு ஒரு சென்சிட்டிவான மேட்ரு, அதை கடந்து போக தான் பார்க்குறாரு. உடனே அவருக்கு நெருக்கடியை கொடுத்து மன்னிப்பு கேட்க வச்சு பிரகாஷ்ராஜ் ஒரு கருத்தை சொல்ல, அதுக்கு பவன் கல்யாண் அவர் மேலே பாய, ஐயா பவன் கல்யாண் அவர்களே, உங்கள் மேலே நல்ல ஒரு மரியாதை இருக்குது, நல்ல ஒரு வாக்கு வாங்கியிருக்கீங்க, மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கான ஆளாக நீங்கள் வளர்ந்துருக்கீங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதற்காக வந்து ஒரேடியாக ஓவராக நீங்கள் வந்து ஓவர் ஆக்ட்லாம் பண்ணாதீங்க. ஓவர் ஆக்ட்லாம் பண்ணி உங்களுக்கான அந்த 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 நன்மதிப்பை நீங்கள் குறைச்சிக்காதீங்க, நீங்களே குறைச்சிக்காதீங்க. ஒரு உயரிய இடத்துல இருக்கீங்க, நீங்கள் மதசார்பற்று இருக்கணும். ஒரு துணை முதலமைச்சர், நீங்கள் ஒரு நடிகராக இருந்தீங்க சரி, ஆனால் இன்று நீங்கள் ஒரு துணை முதலமைச்சர், நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். உங்களுக்கு இந்து தான் வாக்களிச்சிருக்கிறான், இஸ்லாமியர் தான் வாக்களிச்சிருக்கிறான், கிறிஸ்தவன் தான் வாக்களிச்சிருக்கிறான். அந்த நினைப்போட நீங்க ஒரு துணை முதலமைச்சர்னா அதோட இருங்க. ஒரு விஷயம் தவறு நடந்துருச்சா கோயில்ல, அதை உறுதிப்படுத்துங்க. உறுதிப்படுத்திட்டீங்களா அந்த தரம் கெட்டதை எவன் கொடுத்தானோ அவனுக்கு 4 செருப்படியை கொடுத்துட்டு வேற ஆளுக்கு மாத்தி கொடுங்க. ஏன் உங்க சந்திரபாபு நாயுடுக்கே கூட மாத்திக்கோங்க. அதை விட்டுட்டு இதை ஒரு பெரிய இந்த விஷயமா எடுத்துக்கிட்டு அப்படின்னா எல்லாமே சுத்தமா இருக்கா? நீங்க எல்லாமே தூய்மையானவர்கள் தானே?
இதை நான் குறிப்பிட்ட இந்த மதத்திற்காக மட்டும் சொல்லலை, கிறிஸ்துவத்தில் கூட இருக்கு. நீ என்ன வேணா பாவம் செய்யலாம், பாவம் செஞ்சுட்டு அங்கே ஃபாதர் உட்காந்துருப்பாரு, அங்கே பாவ சங்கீர்த்தன மேடைன்னு ஒன்று இருக்கும், அங்கே போய் உட்காந்துருப்பாரு. அங்கே போய் முட்டிங்கால் போட்டு நான் அந்த பாவத்தெல்லாம் செஞ்சனோடனே அவர் போய் தொலை, உன்னுடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டுன்னு சொல்லிடுவார். அதே போல தான் இஸ்லாத்தில் மெக்கா மெதினா போயிட்டு அவங்களாம் நினச்சிக்கிறாங்க நம்ம பாவங்கள்லாம் கரைஞ்சிரும்னு. அதே மாதிரி கோமியத்தை ஊற்றுனா உங்கள் பாவங்கள்லாம் கரைஞ்சிருங்கிறீங்க. இப்படி பாவங்கள் பூரா கரைஞ்சு போயிரும்னா அப்புறம் எப்படிங்க பாவம் செய்யாமல் இருப்பான் ஒருத்தன்? ஒருத்தன் பாவம் செய்யறான்னா அந்த பாவம் எல்லா மதமுமே மன்னிக்கப்படக்கூடியதுங்குது. அதனால வந்து அவங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் வடிவமைச்சுக்கிறது, மாற்றி அமைச்சுக்கிறது இதுவல்ல. ஜெகன்மோகன் ரெட்டி காலத்தில் எவ்வளவு நல்லது செஞ்சிருக்கிறார். இதே திருப்பதி கோயிலுக்கு எவ்வளவு நல்ல 8 ஏக்கர்ல புதுசாக பசுமாடுகளை வாங்கி அந்த நெய்யை தயார் பண்ணணும்னு அந்த பால்களை எடுக்கணும்னு பண்ணியிருக்கிறாரு. எவ்வளவோ புதுசாக குளிரூட்டப்பட்ட அறைகள், அதாவது இந்த லட்டு தயாரிப்புக்காகவே நிறைய கட்டிட பணிகளை கூட அவர் செஞ்சிருக்கிறாரு. ஆனால் இன்று இதை அரசியல் படுத்த வேண்டும். ஒரு பக்கம் என்னாச்சு, ஜெகன்மோகனை கிறிஸ்தவன் சொல்லி அப்புறப்படுத்திடலாம். இன்னொரு விதத்தில் இந்த இந்து அறநிலையத்துறையெல்லாம் எடுத்துட்டு எல்லா கோயிலும் தூக்கி பிராமணங்கையில் கொடுத்துடலாம். இப்படி பல விஷயம். ரெண்டாவது, மதத்தின் பெயரால இன்னும் கொஞ்சம் மக்களை வந்து துண்டாடலாம். இது கொஞ்சம் மத உணர்வு வந்து இன்னும் கொஞ்சம் நெருக்கப்படுத்தும், இந்துக்களை ஒன்றிணைக்கும். இப்படி முழுக்க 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 இந்திய ஒன்றிய அரசு முழுவதுமாக மதத்தை அடிப்படையாக, மத துவேஷத்தை அடிப்படையாக வைத்து, மத மோதல்களை அடிப்படையாக வைத்து, ஆன்மீகத்தை மட்டுமே கருவாக கொண்டு, அதுவும் ஒரு சார்பு உடையதாக கொண்டு போறது அவ்வளோ சரியில்லை. இப்போ நீங்கள் சொல்றீங்க மாட்டுக்கொழுப்பு கலந்துட்டாங்க, அது வந்து ஏற்புடையதல்ல. நான் பச்சையாக கேட்குறேன் உங்கள்கிட்ட, மாடு அதனுடைய மடுவில் பால் சுரக்கிறது உங்களுக்கா கன்றுக்கா? உங்களுக்கு கறக்குதா? பசுமாடு எல்லாம் உங்களுக்காகவே பால் சுரக்குதா? அது பால் சுரப்பு அதனுடைய கன்றுக்காக. ஆனால் கொஞ்ச நேரம் அந்த கன்றுவை குடிக்க விட்டுட்டு படக்குன்னு இழுத்து கொண்டு போய் அந்த மாடு பார்க்குற மாதிரி இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டி கட்டி போட்டுட்டு அந்த பாலை கறந்து களவாணித்தனம், இதுக்கு பேர் என்ன தெரியுமா? திருட்டுத்தனம். அந்த பாலை கறந்து அதை தயிராக்கி, அதை மோராக்கி, அதை கடைஞ்சி வெண்ணெயாக்கி, அதுலேருந்து நெய்யத்தை மட்டும் நீங்கள் திங்கலாமா? அப்படின்னா நெய்யை மட்டும் திங்கலாம். ஒரு கண்ணுக்குட்டியை ஏமாத்தி நெய் திங்கிற நீங்க பேசக்கூடாது. நான் சொல்ற கருத்துல எதிர்கருத்து இருக்கா? மாடு பால் சுரப்பது யாருக்காக? உனக்காகவா? உன் நெய்க்காகவா? அதுதான் ஆன்மீகம். தன்னுடைய தாய் தன்னுடைய கன்றுக்காக சுரந்த பாலை களவாணித்தனமாக எடுத்து குடிக்கிற நம்ம பெரிய மாட்டு கொழுப்பு கலந்துருச்சு, அது கலந்துருச்சு, இது கலந்துருச்சு. ஆனா என்ன கலந்தாலும் சரி, அதே அந்த மாட்டு கோமியத்தை எடுத்து தெளிச்சிட்டோம்னாலே போயிடும். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதை விட ஒரு ஆன்மீகத்தை திசை திருப்புகிற, ஆன்மீகத்தை அரசியலாக மாற்றி அமைக்கிற ஒரு ஈனத்தனமான செயல் வேற எதுவுமே இருக்காது. ஒரு சாதாரண விஷயம், ஒரு இடத்துல ஒரு பொருளை கொடுக்குறாங்க, அந்த பொருள் ஒரு உயரிய பொருள், உன்னதமான பொருள், அதுல ஒரு கலப்படம் வந்துருச்சுன்னா அது ஒரு தேசிய பிரச்சனையாக்குறது. இன்றைக்கு உச்சநீதிமன்றம் கூட பல கேள்வியில அது வரைக்கும் கேட்டிருக்கு. இன்னைக்கு இந்த லட்டு பிரச்சனை எங்க வரைக்கும் போயிருக்கு? உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருச்சு.
மதம் என்பது, மதம் சார்ந்த பிரச்சனை என்பது அவன் அவனுடைய மனசுக்கு அறிஞ்சிருக்கணும். அதை அரசியலாக்கக்கூடாது. அரசியலத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் எந்த சம்மந்தம், அது எந்த மதமாக வேணா இருக்கட்டும். இதே நம்முடைய காணொலியிலூட கிறிஸ்தவ பேராயர்களை கூட நம்ம கண்டிச்சு பேசியிருக்கிறோம். உங்களுக்கும் ஆன்மீகத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று, உங்களுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம் என்று. அரசியலை பற்றி அரசியல்வாதிகளுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். நீங்கள் ஆன்மீக கருத்துக்களை மட்டும் சொல்லுங்கன்னு இதே கிறிஸ்துவ பேராயர் போதகர்களுக்கும் இதே காணொலியில் நம்ம எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். இதே இஸ்லாமியர்களுக்கும் அவர்கள் மத சம்பந்தமாக மக்களை தவறாக வழிநடத்தினா அதையும் நாம வந்து கண்டிச்சு பேசியிருக்கிறோம். ஒரு சார்புடையதாக நம்ம பேசவில்லை. ஆனால் இந்த லட்டு பிரச்சனை இவ்வளோ பெரிய சர்வதேச பிரச்சனையா கொண்டு போறதற்கு பின்னால் மிகப்பெரிய அரசியல் இருக்குது. மிகப்பெரிய அளவில் இதுல மத வன்முறையை, ஒரு மத வெறியை உண்டாக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இந்த லட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. லட்டு நல்ல உருட்டு. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.